ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு வதக்கிக்கலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி பழமாக அறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நாலு தக்காளியை, ஆனால் பழமாக இருக்கணும் மீன் குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் மிளகு சீரகம் அரைச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். கருவ விடக்கூடாது மசாலாவை. கருவாக வதக்கினா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வச்சு இந்த நேரத்தில் ஒரு தட்டில் மாற்றிட்டு இதை ஆற வச்சு அம்மியில் அரைச்சி வந்துடலாம். தட்டில் மாற்றிக்கலாம். எல்லாம் வலிச்சாச்சு. இதை ஆற வச்சு அரைச்சி கொண்டு வந்துடுவோம். அடுத்து ஆற வச்சாச்சு. இது வந்து அம்மியில் வச்சு இப்போ அரைச்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அரைச்சாச்சு. அதை அப்படியே ஃபுல்லாக வலிச்சிக்க வேண்டியதான். ரொம்ப நைஸாகிடக்கூடாது. நூறு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நாலு ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை காம்போட சேர்த்துக்கோங்க. இருபது பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாறட்டும், வேகட்டும். கலர் மாறிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும் லைட்டாக. கலர் கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் கேசரி இது இது சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு லைட்டாக. நம்ம அரைச்சி எடுத்ததாலும் அம்மியில் ஆட்டுக்கலாம். வதக்கி அரைச்சது அம்மியில் அரைச்ச மசாலா சேர்த்துக்குவோம்.
நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வடை போடுறது நல்லா வதங்கட்டும். இந்த நேரத்தில் லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சிக்க அந்த க புளி தண்ணி கரைச்சி சேர்த்துக்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சால்னா கொதிச்சிருச்சு. நல்லா கதப்புதா கதப்புதான்னு கொதிக்குது சால்னா. இந்த நேரத்தில் சங்கரா மீன் ஒரு கிலோ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோக்கு தான் இன்றைக்கி வந்து மெஷர்மெண்ட் சொல்லிக்க அளவுலாம். நான் பத்து நிமிஷம் சால்னா ஆஃப் பண்ணிடணும். மீன் போட்டோடனே, மீன் மாங்காய் போட்டோன்னே அப்படி உள்ளாக்க தள்ளி அப்படி லைட்டாக படுக்க போடுறது தான். இந்த பக்கெட்டு ஒன்று, அந்த பக்கெட்டு ஒன்று, தள்ளி தள்ளி போட்டால் தான் அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க உள்ளுக்குள்ளே. நல்லா நாலு பீஸ் மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் கரையாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக போட்டுக்குவோம். தள்ளி தள்ளி போடுங்க. ம் சூப்பர். மீன் மாங்காய் போட்டாச்சு. இதை சிம்மில் போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். தம்மில் சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. லைட்டாக கொதிக்குது. ரொம்ப கிண்டக்கூடாது. லைட்டாக லைட்டாக பரட்டினா போதும். இந்த மீன் உடஞ்சிரும். மெதுவாக நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு ஒரு கிண்டு கிண்டிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா மீன் வந்து கொத்தமல்லியை தூவிட வேண்டாம். கொத்தமல்லி நாலு கொத்தமல்லியை போட்டு சால்னா ஆஃப் பண்ணி விட்டுலாம். சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
வரட்டா மாமே?